100 ரூபாய் நாணயம் 10,000 ரூபாய் கொடுத்ததுக்கு உலகத்திலேயே 10,000 கொடுத்து 100 ரூபாய் வாங்குற அந்த முட்டாள்தனம் இருக்குதுல்ல, இதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த 100 ரூபாய் நாணயத்தை நான் வாங்கிக்கின்னு நான் என்ன பண்ணணும்? இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி தான், செல்லாத காசு அது எந்த வழியாக இருந்தாலும் சரி, அது கருணாநிதி உருவத்தில் இருக்குது. உண்மையாகவே அந்த 100 ரூபா கொடுத்து நான் எந்த பொருள்லாம் வாங்கணும், ஒருவேளை அந்த 100 ரூபா காயின், 100 ரூபா நாணயம் பொது சந்தைக்கு இப்போ மற்ற காயின் மற்ற காயின் போல் வந்துடுச்சுன்னா அந்த 100 ரூபா காயின்லாம் இருக்குல்ல, அதை வச்சு குறிப்பாக கண்டிப்பாக அதில் வாங்குற பொருள் எல்லாமே நம்மளுக்கு விஷமாக தான் மாறும். அதனால அது செல்லாத காசு, இல்லாத காசு ஒன்று. அந்த 100 ரூபாய் நாணயம் செல்லாத காசை தான் நாங்கள் பார்க்குறோம்.
விஜய் அவர்களோட அரசியல் பயணத்தை சீமான் தம்பி விஜய் எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் வந்து உளமாற வரவேற்கிறோம். நாங்கள் வந்து உளமாற வரவேற்கணும். அவருடைய இப்போ நாம் தமிழர் அரசியலுக்கு பின்னாடி ஆரம்பிக்கப்பட்டது எல்லாமே திராவிடம் இல்லாத சொல்ல தான் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அப்படி வரும்போது ஏதோ ஒரு இடத்துல திராவிட சித்தாந்தம் உள்ளடக்கியிருந்தாங்க. ஆனால் இங்கே விஜய் அவர்கள் வரும்போது எங்களை அந்த கொள்கையாகட்டும், அவருடைய கட்சியோட பேராகட்டும், இல்லை உறுதிமொழி எடுத்தாகட்டும், இல்லை கொடியாகட்டும், எல்லாமே தமிழ் சார்ந்து, தமிழ் தேசியம் சார்ந்து அப்படியே 75% நாம் தமிழர் கட்சி வழியை சார்ந்து அவங்க பயணிக்கிறாங்க. அதை உளமாற நாங்கள் ஏற்றுக்கிறோம். திராவிடம் விழுந்து மெல்ல மெல்ல தமிழகத்தில் தமிழ் தேசியம் வளருது. அதை உளமாற நாங்கள் வந்து வாழ்த்துறோம், வரவேற்கிறோம்.
திருமாவளவன் மேடையில வந்து சீமான் அவர்களை இழிவுபடுத்துறது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்றேன்ல, விடுதலை சிறுத்தை என்று விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சி எப்படி வந்து ஜனநாயகத்தின் நாகரிகமற்ற கட்சியாக இருக்கிறது என்ற நாங்கள் வந்து இது இந்த உலக மக்கள் வந்து செய்தி அறிஞ்சலாம். திருமாவளவன் பிறந்த நாளுக்கு அண்ணன் முதல்ல எங்க அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்குன்னு பதிவு போடுறாரு. ஆனா நீங்க சீமான் திட்டுறத உங்க மேடையில ரசிக்கிறீங்கன்னா இது எந்த மனப்பான்மையில் நீங்க இருக்கீங்க? ஒரு மேடையில பிறந்த நாள் என்ன வாழ்த்துறேன்னு சொன்னா பரவாயில்ல, ஆனா ஒரு சீமானது வந்து இகழ்ச்சி பேசுறப்போ அதை நீங்க ஒரு மனம் குளிர்ந்து நீங்க ரசிக்கிறீங்கன்னா உங்களோட மன தத்துவம், உங்களோட உடல் மொழி, இந்த உடல் மொழி தோற்றம் இல்லை, நீ எப்படியாப்பட்ட வன்மமான எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இனிமேல் எங்க அண்ணன் சொன்னா கூட சரி, எங்க அண்ணன்லாம் பெரிய எழுச்சி தமிழர், பெரிய மெத்த படிச்சார், முனைவர் பட்டம் பெற்றது, எல்லாம் மயிர்கள் மட்டையெல்லாமா அன்னைக்கு அந்த பல நொடிகள் ஒடி போச்சு, சில ஒடி போச்சு. நீ என்ன படிச்ச, நீ என்ன பட்டம் பெற்ற, என்ன முனைவர் பட்டம் வாங்கின, என்ன நீ போராடின, என்ன நீ போராளி, நீ பொறுக்கி செயலை செய்யற உட்காந்து நீ மேடையில உன்னோட இகழமத்து அதை வந்து நீ மறுக்கணும். இது என் பிறந்தநாள் மேடை, இது வந்து அரசியல் மேடை இல்லை, இது ஆர்ப்பாட்ட மேடை இல்லை, இது சீமானுக்கு எதிரான மேடை இல்லைன்னு சொல்லிட்டு நீ அதை மறுத்து இருக்கணும். அதுதான் தலைவன். அதை நீ மகிழனா அது தலைவன் இல்லை. நீ உளமாற நீ வந்து நாம் தமிழர் கட்சி சீமானையும் பார்த்து வெறி கொண்டு கோபமுற்று, அது என்ன சொல்லுவாங்கன்னா ஆத்திரமுற்று சீமானின் வளர்ச்சியை கண்டு ஆத்திரம் அடைகிற திருமாவளவனை தான் நாங்கள் பார்க்குறோம்.
இதை பத்தி திருமாவளவன் சைடுல இருந்து எதுவும் பண்ணாம.
அண்ணன் கடந்து போங்கன்றார், அண்ணன் கடந்து போங்கன்றாரு, அண்ணன் சொல்லிட்டாரு. அண்ணனுக்கு அவர் அண்ணன், ஆனா எங்க அண்ணன் நாங்க கடந்து போக மாட்டோம். எல்லா இடத்துலையும் அண்ணன் சொல்ல கேட்கணுங்களே, எங்க அண்ணன் அந்த அண்ணன் இந்த சொல்லுக்கு இந்த செயலுக்கெல்லாம் எங்களை கட்சியை விட்டு நீக்குவார் என்றால் அதை நாங்கள் உளமாற ஏற்றுப்போம். எங்களுக்கு கொடுக்குற தண்டனை இந்த தண்டனை நாங்கள் ஒரு ஏற்றுப்போம். ஒரு காலமும் சீமானை தட்டினா சீமான் தம்பிங்க தங்கச்சிங்கெல்லாம் வாயை மூடின்னு இருப்பாங்க, அவங்கெல்லாம் படித்த பசங்க, நாகரிகமான பிள்ளைங்க, கடந்து போவாங்க.
விடுதலை சிறுத்தை மாதிரி, விடுதலை சிறுத்தை கட்சி மாதிரி பொறுக்கி பசங்க ரவுடி பசங்க கட்சி இல்ல அது. எல்லாம் 10 கொலை பண்ணிட்டு வந்து 4 எஃப்ஐஆர் வாங்கி வந்த கட்சி இல்லை இவங்க. ஏன்னா திருமாவளவன் திட்டினா வந்து திருப்பி வந்து தேவடியா பையா தேவடியா பையா சீமானை வெட்டுவோம் குத்துவோம் வாயா ஓடி பண்ணி பேசுறத பொறுக்கி கூட்டம் இல்லை நாம் தமிழ் கூட்டம் கடந்து போடான்னு நினைச்சுன்னு இருக்காரு. ஆனா சாது ஆண்டா நாடு தாங்காது. நாங்களும் பேசுவோம், அமைதியா இருக்கிறோம். அதை பொறுத்திருந்து அண்ணன் வன்னியரசுக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம். வாயை மூடின்னு சும்மா இருக்கணும், இல்லை வாய் ஜாடா உடையும்.